Hi friends, welcome to my channel. நாங்கள் வந்து லண்டன்லேருந்து அமெரிக்காவுக்கு ஒரு வாரம் டூர் போயிருந்தோம். அந்த டூரில் வந்து ஃபஸ்ட் நாள் நியூயார்க்கில் நாங்கள் என்னெல்லாம் பார்த்தோங்கிறத தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க எல்லோரும் சேர்ந்து ஜாலியாக யூஎஸ் சுற்றி பார்க்கலாம். லண்டன்லேருந்து நியூயார்க் வந்து ஏழரை மணி நேரம் ட்ராவல். ஃப்ளைட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறது கடுப்பாக இருக்குங்க. ஆனால் ஃப்ளைட் சாப்பாடு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏழரை மணி நேரத்தை எப்படியாவது கடத்தணுமே, ஏதாவது தமிழ் படம் இருந்தால் உட்காந்து பார்க்கலான்னு சொல்லி தேடி தேடி பார்த்தா ஒரு தமிழ் படம் கூட இல்லைங்க. நாங்கள் வந்து நியூயார்க்கில் மூணு நாள், வாஷிங்டனில் ரெண்டு நாள், அப்புறம் நயாகரா ஃபால்ஸ் வந்து ஒரு நாள்னு பிளான் பண்ணியிருந்தோம். நியூயார்க்கில் வந்து பார்க்குறதுக்கு நிறைய இருக்கிறதுனால ஃபஸ்ட்டு நாள் வந்து போய் சேர்ந்த உடனே ஹோட்டலுக்கு பக்கத்தில் எந்தெந்த ஏரியாலாம் இருக்கோ அதெல்லாம் கண்டிப்பாக பார்த்துடணும். அப்போ தான் ரெண்டாவது நாள் வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி பார்க்க முடியும்னு நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி வந்து க்ரூஸில் போகணும், ஒரு பாதி நாள் வந்து அதுக்கே போயிடும். நியூயார்க்லேருந்து வாஷிங்டன் வந்து ரொம்ப தூரம். அதனால் நம்ம தனியாக போனால் அங்கே போய் எல்லாம் சுற்றி பார்க்குறது வந்து ரொம்ப கஷ்டம். நாங்கள் வந்து ஒரு டூர் வந்து புக் பண்ணியிருந்தோம். அதனால் எங்களுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருந்து வாஷிங்டன்லாம் சுற்றி பார்க்குறதுக்கு. ஏழரை மணி நேரம் ட்ராவலில் ஒரு ஆறரை மணி நேரம் கூட நம்ம சும்மா இருந்துருவோங்க. அப்புறம் அந்த கடைசி ஒரு மணி நேரம் தான் உருண்டுக்கிட்டே வருவோம். எப்படா வரும் வரும்னு அந்த குளோபை போட்டு சுற்று சுற்றுன்னு அது பாவம் என் கையில் மாட்டி பாடாப்பட்டுட்டு இருந்துச்சு. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் கொண்டு தந்தாங்க. ஃப்ளைட்டில் வந்து லாங் ட்ராவல் போகிறதுல என்னென்னா சாப்பிடணும், தூங்கணும், சாப்பிடணும், தூங்கணும், இதே வேலையாக தாங்க இருக்கும். லண்டன்லேருந்து நியூயார்க் ட்ராவல் வந்து ஏழரை மணி நேரம் தாங்க. அதே இது இந்தியாவிலேருந்து போனால் டிரான்சிட் அது இதுன்னு ரெண்டு நாள் ட்ராவல்லே போயிடும். அதனால் நாங்கள் லண்டன்லேருந்தே நியூயார்க் போகலான்னு பிளான் பண்ணி கிளம்பிட்டோங்க. ஒரு வழியாக நியூயார்க்கில் வந்து லேண்ட் ஆயாச்சு. இங்கே வந்து ஏர்போர்ட்லேருந்து நம்ம வெளியே போகிறதுக்கு ஏர் ட்ரெயின் ஒன்று உண்டு. இதில் தாங்க நம்ம போகணும். ஒரு டெர்மினல்லேருந்து இன்னொரு டெர்மினலுக்கு போகணுன்னாலும் இந்த ஏர் ட்ரெயினில் தான் போகணும். ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போகணுன்னாலும் இந்த ஏர் ட்ரெயினில் தாங்க போகணும். இந்த ஏர் ட்ரெயினில் யூஸ் பண்ணதுக்குள்ளே கார்டு வந்து ஏர்போர்ட்டுக்குள்ளேயே ஒரு கடை இருக்கும், அங்கேயே நம்ம வாங்கிடலாம். இப்போ நம்ம வந்து எத்தனை நேரம் நம்ம இந்த ட்ரெ ஏர் ட்ரெயினை வந்து யூஸ் பண்ணுவோம்னு நம்மளுக்கு தெரியாது. அதனால் ஃபஸ்ட்டே நிறைய ரூபா கொடுத்து கார்டு வாங்காமல் ஃபஸ்ட்டு ஒரு நாலஞ்சு நேரம் போகிறது மாதிரி கார்டு வாங்கிட்டு அப்புறம் வந்து நம்மளுக்கு பைசா தீர்ந்துட்டுனா நம்ம அந்த கார்டுலேயே நம்மளுக்கு இனி எத்தனை நேரம் போக வேண்டியிருக்குமோ அதுக்கேற்றால வந்து நம்ம டாப்அப் பண்ணிக்கிடலாம். அப்போனா நம்மளுக்கு வந்து பைசா வேஸ்ட் ஆகாது. இந்த ஏர் ட்ரெயினில் ஏறி ஏர்போர்ட்டை விட்டு வெளியே போயிட்டு அப்புறம் ஹோட்டலுக்கு போகிறதுக்கு நம்ம இன்னொரு ட்ரெயின் பிடிக்க வேண்டியிருக்கும். அப்புறம் வந்து நாளைக்கு ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி போகிறதுக்கும் க்ரூஸ் வந்து பிடிக்கிறதுக்கு ஒரு ட்ரெயினில் போய் தான் அப்புறம் வந்து நம்ம க்ரூஸ் பிடிக்க வேண்டியிருக்கும். அதனால் நாங்கள் எல்லாத்தையும் கணக்கு பண்ணி அதுக்கேற்றாப்புல நாங்கள் வந்து ஏர் ட்ரெயினுக்குள்ளே கார்டு வந்து வாங்கிக்கிட்டோம். இங்கிலாந்தில் வந்து ஏர்போர்ட்டில் ஒரு டெர்மினல்லேருந்து இன்னொரு டெர்மினலுக்கு போகிறதுக்கு அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினில் தான் போக வேண்டியிருக்கும். ஆனால் இங்கே வந்து யூஎஸில் அப்படி இல்லை, நம்ம வந்து வெளியே பார்த்துக்கிட்டே வர்றது மாதிரி இருந்துச்சு. அப்புறம் வந்து அதில் அந்த ட்ரெயின்லேருந்து இறங்கி நாங்கள் திருப்பி ஒரு அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினில் ஏறி அதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்து ஹோட்டலில் ரீச் ஆனோம். இப்போ அண்டர் கிரவுண்ட் ட்ரெயினில் ஏறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த ட்ரெயினுமே பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு எங்களுக்கு. உள்ளே உள்ள சீட்டிங்கும் வித்தியாசமாக இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்து மேப் இருந்துச்சு. இங்கிலாந்து ட்ரெயினில் இருக்கிறது மாதிரியே மேப் இருந்துச்சு. அப்புறம் வந்து டிஸ்பிளேயும் வந்துகிட்டு இருந்து அடுத்தால எந்த ஸ்டேஷன் வரும்னு டிஸ்பிளே வந்துட்டு இருந்துச்சு. அதனால நம்ம புதுசாக போனால் நம்மளுக்கு வந்து கஷ்டமே இருக்காது. நம்ம எந்த ஸ்டேஷனில் இறங்கணுமோ அதில் வந்து அழகாக பார்த்து நம்ம இறங்கிடலாம்.
இதுதாங்க இந்த ரூட் மேப். இதில் வந்து எந்த இடத்துல ஆரம்பித்து எந்த ரூட் வழியாக போகுதுன்னு போட்டிருப்பாங்க. அதனால் நம்ம வந்து பார்த்துட்டு நம்ம போக வேண்டிய இடத்துக்கு வந்து எது பக்கத்தில் ஸ்டாப் வருதோ அந்த ஸ்டாப் பார்த்து நம்ம ஈஸியாக இறங்கிடலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். புதுசாக யார் போனாலும் நம்மளுக்கு வந்து யார்கிட்டையும் ஹெல்ப் வந்து கேட்க வேண்டிய தேவையே இருக்காது. நாங்கள் வந்து இப்போ ஹோட்டலில் வந்து இறங்கிட்டோம். அங்கே வந்து welcome drinks வச்சுருந்தாங்க. அதை குடிச்சிட்டு கொஞ்சம் குக்கீஸ்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ரூமுக்கு போயிட்டோம். ரூமுக்கு போயிட்டு ஃபாஸ்ட்டாக கிளம்பி வந்துட்டோம். வெளியே சுற்றி பார்க்குறதுக்காக வந்துட்டோம். இதுதான் நாங்கள் தங்கியிருந்த ஹோட்டல். நாங்கள் வந்து டைம் ஸ்கொயர் பக்கத்தில் தான் ஹோட்டல் புக் பண்ணியிருந்தோம். அதனால் எங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. டைம் ஸ்கொயர் அப்புறம் வந்து எம்பையர் ஸ்டேட் பில்டிங் எல்லாமே ஃபஸ்ட் நாள் நாங்கள் ஈஸியாக பார்த்துட்டோம். அப்புறம் அடுத்த நாள் வந்து ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி போகிறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. இது வந்து நியூயார்க் டைம்ஸ் அந்த இதுக்குள்ளே ஆஃபீஸ். நாங்கள் நியூயார்க் போன அன்றைக்கி நல்ல மழைங்க. ஆனாலும் சரி கொடை பிடிச்சாவது சுற்றி பார்த்துடணும். நைட்டு வந்து டைம் ஸ்கொயர் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் கொடை பிடிச்சிட்டு ஃபுல்லாக டைம் ஸ்கொயர் ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டோம். பயங்கர கூட்டமாகவும் இருந்துச்சு. பார்க்குறதுக்கு நல்ல கலர்ஃபுல்லாக சூப்பராக இருந்துச்சுங்க. எல்லாம் பெரிய பெரிய பில்டிங்காக இருந்து இந்த பில்டிங்குள்ளே எம்பையர் ஸ்டேட் பில்டிங் தேடி கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாயிட்டு. டைம் ஸ்கொயர் பக்கத்துலேயே ஒரு வேக்ஸ் மியூசியமும் இருக்குது. நான் வந்து நிறைய வேக்ஸ் மியூசியம் பார்த்துருக்கேன். அதனால் நாங்கள் வந்து வேக்ஸ் மியூசியம் பார்க்க போகல. உங்களுக்கு வந்து பார்க்குறது இன்ட்ரெஸ்ட்னால் நீங்கள் அதுவும் போய் பார்க்கலாம். இந்த டைம் ஸ்கொயர் பக்கத்துலேயே நிறைய ஷாப்பிங் ஏரியாக்களும் இருந்துச்சு. குட்டி குட்டி கடைகளும் நிறைய இருந்துச்சு. சாப்பிட்றதுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருந்துச்சு. நாங்கள் வந்து டைம் ஸ்கொயரில் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து எம்பையர் ஸ்டேட் பில்டிங் பார்க்கலான்னு சொல்லி கிளம்பிட்டோம். ஓப்பன் ஆஃப் பஸ்ஸில் போய் சுற்றி பார்க்குறதோடி மேப்பு போட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு இடமா நடந்து போய் தேடி தேடி கண்டுபிடிச்சி பார்க்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். டைம் ஸ்கொயரில் வந்து அந்த டிஸ்பிளே ஒவ்வொன்றா மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதனால் கொஞ்ச நேரம் அங்கேயே நின்று எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு அப்புறம் வந்து கொஞ்ச நேரம் ஷாப்பிங்லாம் பண்ணிவிட்டு எம்பையர் ஸ்டேட் பில்டிங் பார்க்குறதுக்காக நாங்கள் கிளம்பிட்டோம். எம்பையர் ஸ்டேட் பில்டிங் வந்து நூற்றி ரெண்டு ஃப்ளோர் வந்து இருக்குதுங்க. இதில் வந்து நம்ம எண்பத்தி ஆறாவது ஃப்ளோர்லேயும் போய் நின்று பார்க்கலாம். நூற்றி ரெண்டாவது ஃப்ளோர்லேயும் மேலே போய் நியூயார்க் சிட்டிக்குள்ளே வியூவை வந்து பார்க்கலாம். இதுக்கு வந்து நம்ம ஃபஸ்ட்டே டிக்கெட் எடுக்கணும். நைட்டு லைட்டு வெளிச்சத்தில் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. இந்த எம்பையர் ஸ்டேட் பில்டிங் வந்து நாற்பது வருஷம் வந்து உலக அதிசயமாக இருந்திருக்குங்க. இது வந்து எதனால் ரொம்ப ஃபேமஸ்னால் அதுக்குள்ளே அந்த ஊசி மாதிரி மேலே ஒரு ஷேப் இருக்குல்ல, அந்த யூனிக் ஷேப்னால தான் இந்த பில்டிங் வந்து ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கு. எம்பையர் ஸ்டேட் பில்டிங்கை ஒவ்வொரு ஆங்கிளில் இருந்து நல்லா அழகாக சுற்றி பார்த்தவங்க. சுற்றி பார்த்து முடிச்சுட்டு பார்த்தா வயிறு பசிக்க ஆரம்பிச்சிட்டு என்னடா சாப்பிடலான்னு யோசிச்சுட்டு இருந்தோம். யூஎஸில் இருக்க என் ஃப்ரெண்டு வந்து சொல்லியிருந்தாங்க, நியூயார்க்கில் மட்டுமே ஒரு ஸ்பெஷல் பிஸா கிடைக்கும், அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த பிஸா பேர் வந்து ஆர்டி சவுக் பிஸாங்க. அதுக்குன்னே ஸ்பெஷலாக ஒரு கடை வேறு வச்சுருந்தாங்க. அதனால் அந்த கடையை தேடி கண்டுபிடிச்சி போயிட்டோம். அந்த பிஸா வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம். அது வந்து வெஜ்ஜு பிஸா தான். ஆனால் டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்து நல்லா க்ரீமியாக சாப்பிட்றதுக்கு எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்து. எந்த நாட்டுக்கு போனாலும் அந்த நாட்டில் உள்ள ஃபேமஸான ஃபுட்டு வந்து சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு பிடிக்குமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் நியூயார்க் போனால் ஆர்டி சோக் பிஸா சாப்பிட மறந்துடாதுங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஸ்டாச்சு ஆஃப் லிபர்ட்டி வீடியோவில் மீட் பண்ணலாங்களா? பாய்.